கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். கதை 15. தேன் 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 சுவை தேன் தேன். முல்லா கரடி இங்கும் அங்குமாக சுற்றி சுற்றி வந்தது. புல்லை தின்னும் முல்லா, கிழங்கை தின்னும் முல்லா, பழத்தை தின்னும் முல்லா. ஆனா முல்லா கரடிக்கு எது ரொம்ப பிடிச்சது தெரியுமா? உங்களுக்கு எதை சாப்பிட ரொம்ப பிடிக்கும்? கொழுக்கட்டை, லட்டு, பணியாரம், தேங்காய் புட்டு. ஆனா முல்லா கரடிக்கு என்ன சாப்பிட பிடிக்கும் தெரியுமா? தேன் சாப்பிடணுன்னா ரொம்ப பிடிக்கும். தேன்னா அதுக்கு உயிர், அவ்வளோ பிடிக்கும். அந்த காட்டுப்பகுதியில் அடர்ந்த ஆலமரம் ஒன்று இருந்துச்சு. அதில் அழகான பெரிய தேன்கூடு இருந்துச்சு. நம்ம முல்லாவோட கண்ணில் அந்த தேன்கூடு பற்றுச்சு. ஆஹா, முல்லா கரடி தன்னையே மறந்து போச்சு. வாயில நமக்கே எச்சி ஊறுதில்ல. மடமடன்னு ஒரு குச்சியை எடுத்துட்டு போய் முல்லா அந்த தேன்கூட்டை குத்திச்சு. தேன்கூட்டை குத்தலாமா? தேன்கூட்டை கலைக்கலாமா? என்ன ஆகும்? தேனீக்கள்லாம் பரபரன்னு முல்லாவை சுத்தி பறந்து வந்துச்சு. உடனே முல்லா கரடியை எல்லாம் ஒன்று சேர்ந்து தாக்க ஆரம்பிச்சுது. ஐயோ ஐயோ ஐயோ! முல்லா கரடி ஓட தொடங்கிச்சு. பல மரங்களை சுத்தி சுத்தி ஓடி புதரை தாண்டி இங்கும் அங்கும் போக்கு காட்டுச்சு. ஆனா தேனீக்கள் விடவே இல்லை. தேனீக்கள் என்ன செய்யும்? அவங்கெல்லாம் கொடுக்கால கொட்டும்ல, ரொம்ப பயங்கரமா வலிக்கும். எப்படி தப்புறதுன்னு முல்லா கரடி யோசனை பண்ணிச்சு. சட்டுன்னு ஒரு ஆறை நோக்கி ஓட தொடங்கிச்சு. தேனீக்கள் தொடர்ந்து துரத்திக்கிட்டே வந்துச்சு. நம்ம முல்லா கரடி பொத்துன்னு ஆத்துல குதிச்சாரு. தண்ணிக்குள்ள போயிட்டாரு. மூச்சு பிடிச்சு நீந்தினாரு. எவ்வளோ தூரம் நீந்தினாரோ அவர் திரும்பி வருவார்னு காத்திருந்த தேனீக்கள் திரும்பி போயிடுச்சு. மறுகரையில ஏறின முல்லா அப்ப முடிவு பண்ணாரு, அடுத்தவரோட உழைப்புல உருவான அந்த தேன்கூட்டை நம்ம அபகரிக்க நினைச்சது தப்பு, இனிமே இதை பண்ணவே கூடாதுன்னு. நான் விட்டு கொடுப்பேன். முல்லா கரடி கதை ரொம்ப அழகா இருந்துச்சு. என்ன ஒரு அற்புதம்! நம்ம உழைப்ப மற்றவங்க களவாடினா ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா போராடணும். இது ஒரு புறம். அடுத்தவர் உழைப்ப நாம களவாட நினைக்கிறதும் தப்பு. அருமையா பேசிச்சு பவானி எலி. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. சிங்கம் சிங்காரம் கிட்டத்தட்ட அழுதது. சிங்கம் வரும் பிரபல கதை எதுவுமே எனக்கு தெரியல. நான் என்ன பண்றது? செல்வி பாப்பா திடுக்கிட்டது.
பரவாயில்ல, பெரிய பவானி எலி கதைடாஸ்கோப் கிட்ட போச்சு. சிங்கம் ஒன்று தூங்கும்போது அது மேலே குதிச்சு விளையாடுற எலிய சிங்கம் மன்னிக்கும்ல, அந்த சிங்கம் ஒரு நாள் வேடன் கிட்ட வலையில மாட்டும்போது எலி வந்து காப்பாத்தும் அப்படின்னு அது தனக்கு தெரிஞ்ச பிரபலமான சிங்கம் வரும் கதையை கதைடாஸ்கோப்க்கு சொன்னது. கொஞ்ச நேரத்துக்கு சத்தமே இல்லை. சரிதான், கதைடாஸ்கோப்ல இருந்து குரல் வந்துச்சு. இந்த கதையில சிங்கம் எலி ரெண்டுமே இருக்கு. உங்களுக்கு யார் கதை முதல்ல வேணும்? தயவு செஞ்சு சிங்கம் அண்ணாவோட கதையை முதல்ல சொல்லுங்க. என்னோட பிரச்சனை வேறு, நான் விட்டு கொடுப்பேன். சரி, இதோ சிங்க கதை என தொடங்கியது கதைடாஸ்கோப். ரொம்ப நன்றி, சிங்கம் கண்ணீரோடு சொன்னது. வெரி குட், இது செல்வி பாப்பாவோட குரல். கதைடாஸ்கோப் சொல்ற சிங்கம் கதையை நம்ம நாளைக்கு கேட்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.